உங்க மனைவிக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்ததுல கொழுப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
ஏன் டாக்டர் இதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்குனீங்க? அதை என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லியிருக்க மாட்டேனா? லூசு டாக்டர்.
ம், அப்படி பார்த்தா எல்லா பொண்டாட்டிகளுக்குமே கொழுப்பு அதிகம்தான். சொல்லுங்க டாக்டர், நீங்க மங்களா தெரியுறீங்க, நர்ஸு தெளிவா தெரியுறாங்க. இது கிட்ட பார்வையா தூர பார்வையா டாக்டர்? ரெண்டுமே இல்ல, கெட்ட பார்வை இது. வாடிப்பா.
டாக்டர், காதுல பஸ் ஓடுற மாதிரியே சத்தம் கேக்குது டாக்டர்.
அப்படியா? பக்கத்துல வாங்க பாப்போம். எனக்கு ஒன்றும் அப்படி கேட்கலையப்பா.
ஒருவேளை சிக்னல்ல ஏதாவது நின்றுக்குமோ டாக்டர்?
இல்ல, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம். வாடிப்பா. உங்க ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தேன். நீங்க சரக்கடிப்பீங்களா?
ஒரு தடவை ரம்முல செவனப்பூத்தி அடிச்சு வாந்தி எடுத்ததோட விட்டதுதான் டாக்டர்.
சரக்கையா?
இல்ல டாக்டர், செவனப்ப.
ஓடி போய் நீயா குழியில படுத்துக்க.
டாக்டர், சமையலுக்கு எந்த எண்ணெய் டாக்டர் நல்லா இருக்கும்?
இங்க பாருங்க, எந்த எண்ணெயா இருந்தாலும் எண்ணெய் நல்லா இருந்தா சமையல் ருசிக்கும், எண்ணம் நல்லா இருந்தா வாழ்க்கையே ருசிக்கும். அவ்வளவுதான்.
கண்டென்ட் கிடைக்கல போல, அதான் இப்படி மொக்க போடுது.
டாக்டர், அடிக்கடி என் ஹஸ்பண்ட் என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறார் டாக்டர்.
இங்க பாருங்கம்மா, அவர் அடிக்கடி கோவப்படுறதெல்லாம் தப்பா நினைக்காதீங்க. உங்க கணவரை அதிகமா நேசிங்க. உங்க ஹஸ்பண்ட் உங்ககிட்ட அடிக்கடி டீயோ காஃபியா கேக்குறாருன்னா உங்களோட நிறுத்தாத பேச்ச புத்துணர்ச்சியோட கேட்க விரும்புறாருன்னு அர்த்தம். மற்ற பொண்ணுகளை சைட் அடிச்சாருன்னா என் பொண்டாட்டியோட அவ என்ன அழகான செக் பண்றாருன்னு அர்த்தம். உங்களோட சாப்பாட்டை குறை கூறிக்கிட்டே இருந்தாருன்னா அவரோட சுவையறியும் திறன் கூடிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நைட்ல நல்லா கொரட்டை விட்டு உங்க தூக்கத்தை கெடுக்கிறாருன்னா உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா தூங்குறாருன்னு அர்த்தம். உங்க பிறந்த நாளைக்கோ இல்ல கல்யாண நாளைக்கோ கிஃப்ட் வாங்கி தரலனா உங்க எதிர்காலத்துக்கு பணத்தை சேமிச்சு வைக்கிறான்னு அர்த்தம். ஸோ எப்படி இருந்தாலும் உங்க ஹஸ்பண்டை நீங்க நேசிச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. என்ன நான் சொல்றது?
சரியான லூசு டாக்டர்.
ஆ, ஒரு வழியா ரெண்டு நிமிஷத்தை தாண்டிட்டேன். என் கடமையை நான் முடிச்சிட்டேன். உங்க கடமை அதாவது லைக் போட்டு ஷேர் பண்ண மறக்காதீங்க. வரட்டுமா? பாய்.